கன்னியா ராசிக்கான டிசம்பர் மாத பலன்கள். சமயோசிதமாக செயல்படும் கன்னியா ராசிக்காரர்களை, உங்களுக்கான டிசம்பர் மாத கிரக நிலை. உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 2ஆம் இடத்தில் சுக்கிரன், 3ஆம் இடத்தில் சூரியன், புதன், கேது, 4ஆம் இடத்தில் சனி, 5இல் குரு, 7இல் செவ்வாய், 9இல் ராகுவும் சஞ்சரிக்கின்றனர். உங்களுக்கு இந்த மாதத்துடன் அர்த்தாஷ்டம சனியின் காலம் வந்து முடிகின்றது. டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி அன்று சனி பெயர்ச்சி ஏற்படுகின்றது. கடந்த 2.5 வருடங்களாக இருந்த மனக்கஷ்டங்கள், பணக்கஷ்டம், அவமானம், உடல்நல பாதிப்பு, தொழில் வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள், உத்தியோகத்தில் இருந்த சிரமங்கள், சங்கடங்கள், உதாசீனப்படுத்தப்படுதல், வம்பு வழக்குகள் முதலிய அனைத்து விதமான கஷ்டங்களும் இந்த டிசம்பர் மாதத்துடன் உங்களுக்கு வந்து நிவர்த்தி ஆகின்றது. இந்த மாதத்துடன் அனைத்து சங்கடங்களும் உங்களுக்கு வந்து முடிகின்றது. இனி வரும் காலம் ராஜயோகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு வந்து அமைகின்றது. 5ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியை பார்வையிடுகின்றார். இதனால் மிகச்சிறந்த அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு வந்து ஏற்படும். 3ஆம் இடத்திலே உள்ள கேது உங்களுடைய முயற்சிகளுக்கு வெற்றியை வந்து ஏற்படுத்தி தருவார். வெளியூர் பயணங்கள் மூலம் நினைத்த காரியம் நல்லபடியாக உங்களுக்கு வந்து நடக்கும். உங்களுடைய பொருளாதார நிலை அபிவிருத்தி வந்து அடையும். அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். எதிர்பாராத ஒரு தன யோகம் உங்களுக்கு வந்து ஏற்படும். இதுவரை இருந்த பிரச்சனைகள் எல்லாம் அடியோடு வந்து மறையும். பணத்தட்டுப்பாடுகள் வந்து விலகும். தாராளமான ஒரு பணப்புழக்கம் வந்து ஏற்படும். குடும்பத்தில் நடக்க வேண்டிய சுப காரியங்கள் இனி தடையின்றி நடைபெறும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். வரவேண்டிய பாக்கி பணம் உங்களுக்கு இப்போது வந்து சேரும். நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி வந்து ஏற்படும். அடமானம் வைத்த சொத்துக்களை மீட்க நல்லதொரு சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீண்ட கால கடன்கள் வந்து அடைபடும். செய்யக்கூடிய தொழிலில் இருந்த மந்த நிலை வந்து விலகும். வருமானங்கள் வந்து அதிகரிக்கும். வியாபாரத்திலே லாபங்கள் வந்து ஏற்படும். விற்பனையும் அதிகமாகவே இருக்கும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் வந்து விலகிவிடும். சிலருக்கு புதிய வேலை வந்து கிடைக்கும். புதிய நிலபுலங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து அமையும். சிலர் தங்களுக்கு சொந்தமான இடத்துல வீடு கட்ட ஆரம்பிப்பார்கள். உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் எல்லாம் இப்பொழுது வந்து நிறைவேறும். சிலருக்கு வரவேண்டிய சொத்துக்கள் இப்போது கைக்கு வந்து கிடைக்கும். ஜென்ம நட்சத்திர பலன்கள். உத்திர நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். சூரியன் டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை கேட்டை நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் எடுத்த காரியம் வெற்றியை தரும். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். செய்யக்கூடிய தொழிலில் மற்றும் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை வந்து விலகும். விற்பனையும் வருமானமும் பல மடங்கு வந்து அதிகரிக்கும். செய்யும் தொழிலில் புதிய முதலீடுகள் வந்து ஏற்படும். பங்கு சந்தையில் நல்லதொரு முன்னேற்றங்கள் வந்து அமையும். அரசு வகை காரியங்கள் மிக அனுகூலமாகவே வந்து முடியும். பூர்வீக சொத்துக்கள் வகையில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் அடியோடு விலகிவிடும். எதிர்பார்த்த இடத்திலே பண உதவி வந்து கிடைக்கும். குடும்பத்திலே அமைதி வந்து ஏற்படும். திருமணம் போன்ற சுப காரியங்கள் குடும்பத்தில் வந்து நடைபெறும்.
சூரியன் டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி முதல் மாத இறுதி வரை மூலம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களின் நீண்டகால எண்ணங்கள் வந்து நிறைவேறும். குடும்பத்திலே ஒற்றுமை வந்து அதிகரிக்கும். உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு வந்து கூடும். நண்பர்கள் மூலம் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு அரசு வேலை வந்து ஏற்படும். தொழிலில் முன்னேற்றம், வியாபாரத்தில் அபிவிருத்தி வந்து ஏற்படும். புதிய நிலபலங்கள், வீடு வாங்கும் யோகம் வந்து அமையும். சிலருக்கு குடியிருக்கும் வீட்டை விட்டு சொந்த வீடுக்கு குடிபோகக்கூடிய ஒரு யோகம் வந்து ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். சூரியன் டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை கேட்டை நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். கையில் தாராளமான பணப்புழக்கம் வந்து இருக்கும். தெய்வ அனுகூலம் வந்து ஏற்படும். நினைத்த காரியம் அனுகூலமாக முடியும். மனதிலே தன்னம்பிக்கையும் உற்சாகமும் வந்து அதிகரிக்கும். உங்களுடைய சிந்தனை, செயல்திறன் வந்து பல மடங்கு வந்து அதிகரிக்கும். புதிய திட்டங்கள் நல்ல பலன்களை வந்து தரும். குடும்ப பிரச்சனைகள் வந்து அடியோடு வந்து மறையும். தொழில் ரீதியான வெற்றிகள் வந்து ஏற்படும். பங்கு சந்தையில் கணிசமான அளவிலே லாபங்கள் வந்து ஏற்படும். இதுவரை விலகி இருந்த சொந்த பந்தங்கள் இப்போது வந்து நெருக்கம் வந்து காட்டுவார்கள். சூரியன் டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி முதல் மாத இறுதி வரை மூலம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யும் புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியை தரும். குடும்ப தேவைகள் எளிதில் பூர்த்தியாகும். பொருளாதார நிலை வந்து உயரும். திருமணம் பற்றிய பேச்சுவார்த்தைகள் எல்லாம் வெற்றியை தரும். வியாபாரத்திலே வருமானங்கள் வந்து அதிகரிக்கும். புதிய தொழில் யுக்திகளை கையாண்டு வெற்றி பெறுவீர்கள். தொழிலில் லாபகரமான முதலீடுகள் வந்து ஏற்படும். உத்தியோகத்தில் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் வந்து நிறைவேறும். மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பும் ஆதரவும் வந்து கிடைக்கும். சிலருக்கு இடப்பெயர்ச்சி மிகவும் அனுகூலமாகவே இருக்கும். சித்திரை நட்சத்திரம் 1, 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். சூரியன் டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை கேட்டை நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் குரு கேதுவின் சஞ்சாரம் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருப்பதால் வீடு மனை வாங்கும் நேரம் கனிந்து வரும். சிலருக்கு பாதியில் நின்று போன கட்டிடங்கள், கடைகள் மற்றும் பணிகளை தொடரவும் வாய்ப்புகள் வந்து ஏற்படும். நீண்டகால கடன்கள் வந்து அடைபடும். தொழில் வியாபாரத்தில் ஆதாயம் வந்து ஏற்படும். உறவினரிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறையும். குடும்பத்திலே கணவன் மனைவிக்குள் பரஸ்பரம் ஒற்றுமை வந்து அதிகரிக்கும். திருமண வயது வந்தவர்களுக்கு நல்லதொரு வரன் வந்து அமையும். உடல் நலம் ஆரோக்கியமாகவே இருக்கும். சிலருக்கு தாயாரின் சொத்துக்கள் வந்து கிடைக்கும். சூரியன் டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி முதல் மாத இறுதி வரை மூலம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத பணவரவு வந்து ஏற்படும். மனதிலே உற்சாகம் வந்து அதிகரிக்கும். காரிய தடை வந்து விலகும். மனக்கவலைகள் எல்லாம் தீரும். உங்களுடைய தேவைகள் வந்து பூர்த்தியாகும்.
உங்களை மற்றவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படும். செய்யும் தொழில் வியாபாரத்தில் லாபங்கள் வந்து அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். ஆன்லைன் வர்த்தகம் லாபகரமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருந்த கெடுபிடிகள் எல்லாம் விலகிவிடும். சிலருக்கு புதிய சலுகைகள் வந்து கிடைக்கும். அனுகூலமான ஒரு இடப்பெயர்ச்சி, இலாகா மாற்றம் வந்து ஏற்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு இதுவரை இருந்த சிரமங்கள், நெருக்கடிகள் வந்து அடியோடு விலகிவிடும். புதிய சலுகைகள் வந்து ஏற்படும். சிலருக்கு பதவி உயர்வும் அனுகூலமான இடமாற்றமும் வந்து ஏற்படும். வியாபாரிகளுக்கு விற்பனை திறன் அதிகரிக்கும். வருமானமும் பல மடங்கு வந்து அதிகரிக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். சிலருக்கு புதிய தொழில் ஆரம்பிப்பதற்கான ஒரு சூழ்நிலை வந்து அமையும். அதற்கான பண உதவியும் வந்து கிடைக்கும். கலைஞர்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வரும். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். வாழ்வில் வசதிகள் வந்து அதிகரிக்கும். பெண்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படும். உடல்நிலை நன்றாகவே இருக்கும். சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். வயதானவர்களுக்கு உடல்நல பாதிப்புகள் எல்லாம் அடியோடு விலகிவிடும். குடும்பத்திலே ஒற்றுமை, அமைதி வந்து ஏற்படும். வாழ்வில் வசதிகள் வந்து அதிகரிக்கும். இதுவரை இருந்த குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் மறைந்துவிடும். சிலருக்கு புதிய சொத்துக்கள் வந்து கிடைக்கும். குழந்தைகளால் மனமகிழ்ச்சி வந்து ஏற்படும். திருமண வயது வந்தவர்களுக்கு நல்லதொரு வரன் வந்து அமையும். பண தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். சிலருக்கு அடகு வைத்த தங்களுடைய நகைகளை மீட்க நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து அமையும். கடன்கள் எல்லாம் அடைபடும். எதிர்பார்த்த இடத்தில் பண உதவி வந்து கிடைக்கும். காதலர்களுக்கு காதலில் வெற்றி ஏற்படும். திருமண தேதி நிச்சயமாகும். மனமகிழ்ச்சி வந்து ஏற்படும். மாணவ மாணவிகளுக்கு இதுவரை இருந்த தடைகள் எல்லாம் விலகிவிடும். சோம்பல், மறதி போன்றவை அடியோடு விலகிவிடும். படிப்பிலே ஆர்வம் வந்து அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்ப்புகள், போட்டிகள் எல்லாம் விலகிவிடும். புதிய பதவிகள் தேடி வரும். மக்களிடம் செல்வாக்கு வந்து அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்ப்புகள், போட்டிகள் எல்லாம் அடியோடு விலகிவிடும். புதிய பதவிகள் தேடி வரும். மக்களிடம் செல்வாக்கு வந்து அதிகரிக்கும். டிசம்பர் மாத அதிர்ஷ்டமான நாட்கள் 1, 4, 5, 7, 9, 13, 14, 15, 16, 18, 22, 23, 28. சந்திராஷ்டம நாட்கள் டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி விடியற்காலை 4:32 சந்திராஷ்டமம் ஆரம்பித்து டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி மாலை 5:18 முடிவடைகின்றது. வழிபாடு ஆஞ்சநேயர் ஸ்தோத்திரம் சொல்லி வழிபாடு செய்வது நன்மைகளை தரும். அதிர்ஷ்டமான கிழமை புதன், வெள்ளி, சனிக்கிழமை. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, வெள்ளை, நீலம்.